ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலுவுக்கு ஜப்பான் தொராசிக் அறுவை சிகிச்சை சங்கத்தின் கௌரவ உறுப்பினர் அங்கீகாரம். உணவு குழாய் புற்றுநோய்க்கு புது அறுவை சிகிச்சை உத்தியை உருவாக்கி புரட்சி செய்ததற்காக கோவை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலுவை தங்களது கௌரவ உறுப்பினராக நியமித்தது ஜப்பான் தொராசிக் அறுவை சிகிச்சை சங்கம். இந்த அங்கீகாரம் அவருக்கு இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜப்பான் நாட்டில் இந்த சங்கத்தின் எழுபத்தி எட்டாவது ஆண்டு மாநாட்டில் வழங்கப்பட்டது. கோயம்புத்தூரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய டாக்டர் பழனிவேலு அவர்கள், தொராசிக் சர்ஜரி துறையில் உணவு குழாய் புற்றுநோய்க்கான புதுமையான சிகிச்சை முறை உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு உணவு குழாய் புற்றுநோய்க்கு புது அறுவை சிகிச்சை உத்தி டாக்டர் பழனிவேலுவால் உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் நல்ல விளைவுகள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைத்தது. இந்த உத்தியை ஆசிய பசிபிக் நாடுகளுக்கான மருத்துவ கருத்தரங்கு ஒன்றில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டாக்டர் பழனிவேலு பல்வேறு மருத்துவ நிபுணர்கள் முன்பு செய்து காட்டியிருந்தார். இதற்கு பெரும் வரவேற்பு இருந்தது. இதைத் தொடர்ந்து ஜப்பான் நாட்டிலிருந்து டாக்டர் பழனிவேலு தங்கள் நாட்டில் மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள் முன்பு இதை செய்து காட்ட அழைப்பு விடுக்கப்பட்டது. டாக்டர் பழனிவேலு அறிமுகம் செய்த இந்த புது அறுவை சிகிச்சை முறை ஜப்பான் நாட்டில் உணவு குழாய் புற்றுநோய்க்கான சிகிச்சையில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது. இந்த முறை சிகிச்சை பற்றிய அவரின் மருத்துவ கட்டுரைகள் அந்நாடு மட்டுமின்றி உலக நாடுகளின் மதிப்பை பெற்றது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பாவின் பல நாடுகள், ஆசிய நாடுகளில் இந்த சிகிச்சை முறைக்கான பாராட்டும் அங்கீகாரமும் கிடைத்தது. இந்த நிலையில் ஜப்பான் தொராசிக் அறுவை சிகிச்சை சங்கம் இப்படிப்பட்ட தாக்கத்தை இந்த துறையில் ஏற்படுத்தியதாக டாக்டர் பழனிவேலுவுக்கு கௌரவ உறுப்பினர் பதவி வழங்கி மரியாதை செய்துள்ளது. இந்த புதுமை கொண்ட அறுவை சிகிச்சை முறையை டாக்டர் பழனிவேலு இந்தியாவில் டெல்லி, மும்பை, சென்னை, கோவை என பல முக்கிய நகரங்களில் உள்ள உணவு குழாய் புற்றுநோய்க்கான அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவ நிபுணர்களுக்கு பயிற்சி வழங்கியுள்ளார். உலக நாடுகளில் உள்ள நிபுணர்களுக்கு பயிற்சி வழங்கியுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் இதை இன்னும் தீவிரமாக முன்னெடுக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் பழனிவேலு, கேஸ்ட்ராலஜி மற்றும் புற்றுநோய் சிகிச்சை நிபுணர், ஜெம் மருத்துவமனையுடைய தலைவர். சமீபத்தில் Japanese Association of Thoracic Surgeons, அதாவது நெஞ்சக உணவு குழாய் பற்றிய சிறப்பு மருத்துவ அமைப்பு ச அழைத்து இன்டர்நேஷ்னல் ஹானரி மெம்பர்ஷிப்புங்கிற அவார்டு, லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுத்து பாராட்டியது. இது பாராட்டி இந்த உணவு குழாயினுடைய நவீன கண்டுபிடிப்பு உலக அளவில் பரவியிருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி அதிலிருந்து தொடர்ந்து ஜப்பானில் படிப்படியாக அறிமுகப்படுத்தப்பட்டு இன்று ஜப்பான் பூராவுமே இன்று என்னுடைய ப்ரோன் ஈசோபேஜெக்டமிங்கிற டெக்னிக் தான் பயன்படுத்துகிறார்கள். அந்த வகையில் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த டெக்னிக்கு மிகவும் மிகச்சிறந்த முறை, புற்றுநோயினுடைய தாக்கத்தை முழுமையாக எடுக்கிறது மட்டுமில்லாமல் இது சிறுதுளையாக வழியும் பொழுது ஒவ்வொரு நோயாளியுமே.